தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்றத உங்களுக்கு சொல்றேன். தொகுதி மறுவரையறை அப்படின்றது ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு எத்தனை உறுப்பினர்கள் பிரதிநிதிகளா செல்லலாம் அப்படின்றத முடிவு செய்யறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்துல இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பின்பு நடந்த முதல் பொது தேர்தல்ல மக்களவை நானூத்தி தொண்ணூத்தி நாலு உறுப்பினர்களை கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பத்து ஆண்டுக்கும் இந்த எண்ணிக்கையை மாற்றுறதுக்காக தொகுதி மறுசீரமைப்பு ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்தபடி நானூத்தி தொண்ணூத்தி நாலாக இருந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டுல ஐநூத்தி இருபத்தி ரெண்டா உயர்த்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டுல அப்போது இருந்த மக்கள் தொகையோட அடிப்படையை வச்சு ஐநூத்தி நாற்பத்தி மூணா உயர்த்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா இப்ப வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லாம அதே நிலை தான் நீடிச்சிட்டு வருது. அதுக்கு முக்கிய காரணம் மக்கள் தொகை கட்டுப்பாடு திட்டம் அமல்படுத்தப்பட்டதுதான். மக்கள் தொகையை கட்டுக்குள்ள வைக்கணும் அப்படின்னு இந்திய அரசு மாநில அரசுக்கு அறிவுறுத்தியது. இந்த திட்டத்தை தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் சரியா கடைபிடிச்சாங்க. ஆனா வட மாநிலங்கள் இத காத்துல பறக்க விட்டுட்டாங்க. இந்த சூழ்நிலையில தொகுதியை மறுசீரமைக்கும் போது மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தென் மாநிலங்கள் அதிகமா பாதிக்கப்படும். மாநிலங்களுக்கு இடையிலான பிரதிநிதித்துவம் சமச்சீராக இருக்கணும் அப்படின்றதுக்காக மேலும் இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு தொகுதி மறுசீரமைப்பை தள்ளி வைக்கிற சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டுல கொண்டு வரப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இது முடிவுக்கு வந்துருச்சு. ஆனாலும் வட மாநிலங்களுக்கும் தென் மாநிலங்களுக்கும் மக்கள் தொகையில சமச்சீரான தன்மை இல்லாததுனால இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இதை தள்ளி வச்சாங்க. இந்த காலாண்டு இப்ப முடிஞ்சிருக்கிறதுனால மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு செய்யறதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. இதுதான் இப்போ தமிழ்நாட்டுக்கு பெரிய தலைவலியா மாறி இருக்குது. இந்த